Hello guys, welcome to VarabM Voice Over. நாம பார்த்துட்டு இருக்க சீரிஸ் Nano Machine. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா செவருக்கிட்ட நிறைய பசங்க நின்றுட்டு இருக்காங்க. நீ நேற்று சொன்ன மாதிரி ஹாயில் மேயவங்க நாங்கள் தூண்டி விட்டு பேகி கூட சண்டை போட்டு அவங்க டீமோடைய பேட்சை நாங்கள் ஆட்டையை போட்டோம் அப்படின்னு ஒரு பையன் சொல்கிறான். ஆமாம், நீ குரூப் லீடர் இல்லையே? ஆமாம், ஊன்னு பேர் வச்ச பையன் தானே இருப்பான், அவன் எங்கே? ஓ அவனா, அவனுக்கு நிறைய காயம் பட்டிருக்கிறதுனால அவனை மெடிக்கல் வார்டில் வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்ல வரான் அவன். என்ன நீ இப்படி பேசுகிற, நான் கண்டிப்பாக அந்த ப்ராமிஸ் எல்லாம் பிரேக் பண்ண மாட்டேன் அப்படின்னு அவன் சட்டைக்குள்ளேருந்து எடுக்கிறான். இதை தானே உங்களுக்கு வேணும் அப்படின்னு ரெண்டு பேட்ச் எடுத்து காமிக்கிறான். ஆனால் தர்றதுக்கு முன்னாடி நீங்கள் என் ப்ராமிஸே நிறைவேற்றலையே அப்படின்னு சொல்கிறான் அந்த இடத்துல. என்ன சொல்கிற நீ அப்படின்னு கடுப்பாக வரான் அந்த பையன். நான் என்ன சொன்னேன், அவங்ககிட்ட டீல் போட்டேன், எனக்கு பேகி வேணும்னு சொன்னேன். ஆனால் இப்போ பேகி எங்கே இருக்கானா? அவன் கையை முறுக்குறான். சரி இப்போ என்ன பண்ணும் உனக்கு? நான் எதுவும் பெருசாக உங்களை பண்ண சொல்லப்பா. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, திரும்பியும் சண்டை போடுறீங்க, பேகி கிட்டேருந்து இன்னும் கஷ்டத்தை உருவாக்குறீங்க பேகிக்கு. பேகி அந்த கஷ்டத்தில் என்கிட்ட ஓடி வரணும், புரியுதா உனக்கு அப்படின்ற மாதிரி சிரிச்சுட்டே சொல்கிறான். நான் உனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியும், இந்த மாதிரி சின்ன சின்ன அடிகள்லாம் பட்டாதான் தம்பி வாழ்க்கையில் மேலே வர முடியும் அப்படின்னு அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்கான் அவன். ஆமாம், இப்போ நான் யோசிச்சு பார்த்தா உங்களுக்கு ஜாங் சம்ன்ற அந்த பாய்சன் செக்டர் சேர்ந்தவொன்னே இப்போ அடிபட்டு ஓரமாக கிடக்குறான். உங்களுக்குன்னு ஒரு தெளிவான லீடரே இல்லை தானே, என்ன சொல்கிற நீ அப்படின்னு கடுப்பாக வரான் அந்த இடத்துல அவன். டேய் ஏம்பா சொல்லுங்க எங்க மாஸ்டர், நான் உனக்கு இன்னொரு சான்ஸ் தரேன். அவன் சிரிக்கிறான் அந்த இடத்துல. இன்னொரு சான்ஸ்னா? ஆமாம், இவங்களாரையும் கூட்டிகிட்டு போ, திரும்பியும் அந்த பேகியை நசுக்கி, இல்லை பேகி இல்லை அந்த மொத்த சியோனியோனோட குரூப்பே நசுக்கி அந்த எல்லா பேச்சை கொண்டு வாடா, உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன் எப்படி பண்ணுன்ட்டு அப்படின்னு அவன் சிரிச்சுட்டே சொல்கிறான். போன வாட்டி மாதிரி தப்பு பண்ணாத, கண்டிப்பாக எங்க மாஸ்டர் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான் நம்ம ஏம்பா. அந்த அவனோடய சேர்ந்து ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணுங்க, போய் அடிச்சு இந்த பேட்சை வாங்கிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈயம்பா இப்போ லீடராக இருப்பான், உங்களுக்கு ஒரு லீடர் கிடைச்ச மாதிரி இருக்கும், அதே மாதிரி பேட்சும் கிடைச்ச மாதிரி இருக்கும், நானும் ஜெயிச்ச மாதிரி இருக்கும், நீங்களும் ஜெயிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறான் அந்த இடத்துல. என்ன இப்போ உனக்கு நாங்கள் உன் கீழே அடிமையாக இருக்கணுமா அப்படின்ற மாதிரி அந்த பையனும் டென்ஷன் ஆகிறான் அந்த இடத்துல. ச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஹியா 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 அப்படின்னு அங்கே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிரவுண்டில் ரொம்ப சீரியஸாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்வாட் ப்ராக்டிஸு. இல்மையவங்க நோக்கி ஒரு குரூப் வந்துட்டு இருக்கு. ஓ, நீ தான் அந்த ஸ்டூடெண்ட் நம்பர் 108ஆ இல்மையவங்க, நீ தானேப்பா அந்த குரூப் A6ஓட லீடர் அப்படின்னு இல்மையவங்க பார்த்து கேட்குறாங்க. நான் ஸ்டூடெண்ட் நம்பர் 200 இயம்பா அப்படின்னு அவன் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறான். இவன் பின்னாடி நிற்கிறது கவனிக்கிறான். இவன் தானே எனக்கு நேற்று ஹெல்ப் பண்ணா பேகியை அட்டாக் பண்ணுறதுக்கு. ஆமாம், என்கிட்ட எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறான் அவன். இல்லை, நான் ஸ்ட்ரைட்டாக பாயிண்ட்டுக்கே வந்துடுறேன், எனக்கு ஒரு சின்ன உதவி வேணும், நான் இந்த தேர்ட் எக்ஸாம் பாஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு எல்லோ பேட்ச் வேணுன்ற மாதிரி கேட்குறான். என்ன விளையாடிட்டு இருக்கியா? ஆமாம், நான் எதுக்கு உனக்கு ஹெல்ப் பண்ணணும், எனக்கு இதில் என்ன இருக்குது, வேஸ்ட் பண்ணிருக்காத என் டைமை, கிளம்பிங்கிறது அப்படின்ற மாதிரி இல்மை அவங்க பேசுகிறான். ஆனால் இப்போ நான் போக போகிற குரூப் வந்து சியோனியோனோட குரூப்புன்னு சொன்னால் சியோனியோனா அப்படின்னு அவன் ஆச்சரியப்படுறான். ஆஹா, சியோனியோனோட பேரை சொன்ன உடனே லைட்டாக மிஸ் ஆகிற ஆள், இவனை பிடிச்சிடலாம். ஆமாம், எனக்கு சியோனியோன் கூட சின்ன பகை இருக்குது, அவனை எப்படா வச்சு செய்யலான்னு காத்துட்டு இருந்தேன், இப்போதுக்கு சரியான சான்ஸ் மாதிரி தெரியுது, அதான் அவங்க ஹெல்ப் பண்ணி ஓகே வந்தேன் அப்படின்ற மாதிரி யோம்பா பேசுகிறான்.
அவனோட எல்லோ பேட்சை மட்டும் நம்ம தூக்கிட்டோம், அவன் குரூப்பே இல்லாமல் போயிடும். அது மட்டும் இல்லாமல் 2 தடவை பேட்ச் போன குரூப்பில் எவன்டா திரும்பி வருவா அவனை நம்பி அப்படின்ற மாதிரி பேசுகிறான் யோம்பா அந்த இடத்துல. அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்ட் டெஸ்ட்டில் பாஸ் பண்ண முடியாமல் டிஸ்குவாலிஃபை ஆகிடுவான். அது மட்டும் இல்லாமல் அகாடமி விட்டு துரத்தி அடிச்சிடலாம். ஆமாம், நானும் நினச்சேன் அவனை சம்பவம் பண்ணுன்ட்டு, பட் இப்போ வேறு வழி இல்லை போல இருக்கே, சரி ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவனும் முடிவு எடுக்கிறான். சரி நானும் ஒத்துக்கிறேன், உங்களுடைய முடிவுக்கு நன்றி. சரி எப்போ நம்ம அட்டாக் பண்ண போகிறோம்? இப்போவே அட்டாக் பண்ண போகிறோம். <laughs> உன் ஸ்டைல் எனக்கு பிடிச்சிருக்கடா அப்படின்ட்டு சொல்கிறான். அந்த இடத்துல காட்டு பகுதியை காமிக்கிறாங்க. காட்டில் எல்லாரும் ஒன்று கூடி பேசிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல அந்த எலி இங்கே தான் இருக்கானுங்களா? எல்லாரும் திரும்பி பார்க்குறாங்க. சுற்றி எல்லா ஆளுங்களும் வந்துட்டானுங்க அந்த இடத்துல. இல்மையும் அங்கே தான் இருக்கான், யோம்பா அங்கே தான் இருக்கான், நம்ம ஹீரோஸும் அவங்க கேங்கும் உட்காந்துருக்காங்க. டேய் என்னடா எலி மாதிரி சுற்றி மொழிஞ்சிட்டு இருக்கீங்க மலையில் போய் அப்படின்னு சொல்லி இல்மையும் அவங்க பேசுகிறான் அந்த இடத்துல. நானே உங்களை தேடி போகணுன்னு இருந்தேன், ரொம்ப நன்றி என்ன நீங்களா தேடி வந்ததுக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ மெனன்ஸா ஆறா ரிலீஸ் பண்ணுறான். என்ன சிரிச்சிட்டு இருக்க, என்ன புரியலையா உனக்கு, நீ என்ன பைத்தியக்காரனா, இங்கே எல்லாம் சுத்து போட்டுட்டு இருக்கோம் சிரிச்சிட்டு இருக்க நீ? தம்பி அது நான் சொல்ல வேண்டிய லைன்ப்பா. என்ன சொல்கிற நீ? உங்கள் எல்லாரையும் நாங்கள் சொல்கிறோம், உங்களுடைய உடன் ஸ்வாட் எல்லாத்தையும் கீழே போடுங்க, இதுதான் உங்க கொடுக்குற கடைசி எச்சரிக்கை அப்படின்ற மாதிரி அந்த பையன் கத்துறான். அந்த பையன் யாருன்னு உங்களுக்கு தெரியும், நம்ம யூச்சான் கிட்ட இப்போ பேசி டீல் போட்டு இருந்தவன் தான். இது நம்ம யூம்பாக்குமே ஆச்சரியமா இருக்கு. அட நம்ம ஹீரோ சைடு தான் இருக்கான் இவன். யூம்பாவும் ஆச்சரியப்படுறான், நம்ம இல்மையும் ஆச்சரியப்படுறான். அங்கே இருக்கிற எல்லாருமே இப்போ வந்து அந்த குரூப்புக்கு எதிராக திரும்பிட்டாங்க. என்ன நடக்குது இங்க? சரி இப்போ உங்ககிட்ட திரும்பியும் கேட்குறேன், யாரா இங்கே முட்டாளு அப்படின்ற மாதிரி ஹீரோ மாஸ் பண்ணுறான் அந்த இடத்துல. 4 மணி நேரத்துக்கு முன்னாடி ட்ரைனிங் ஃபெசிலிட்டிக்கு பின்னாடி இருக்கிற கிரவுண்டு, அந்த இடத்துல நிறைய பசங்க கூடியிருக்காங்க. பயோங்ஹாக், நீ ஏன் இது ஓகே தானே உனக்கு? நம்ம கிட்ட வர வழி இல்லைடா, அது மட்டும் இல்லாமல் நான் தனியாக தான் வர சொல்லியிருக்கானுங்க. இல்லை எனக்கு தெரிஞ்சு ஏதோ தப்பாக நடக்க போகிறது மாதிரி தோணுது. இல்லை நம்ம எப்படியோ வந்து எல்லா பேட்ச் எடுத்துட்டோம்னா நமக்குன்னு ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணிக்கலாம்ல. ஆனால் இந்த ஒரு டேக்கை வச்சு நம்ம 20 பேர் இருக்கோமே, ஃபார்ம் பண்ண முடியாது, இதில் நமக்குள்ளே சண்டை வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம எதுவுமே பண்ணாமல் இருக்க முடியாதுல்ல அப்புறம் மாற்றி மாற்றி அவங்க கூட பேசிக்கிறாங்க. எனக்கு புரியுது, இருந்தாலும் இந்த டீமானிக் அகாடமியில் நம்ம சர்வே பண்ணணும்னா கொஞ்சம் இந்த மாதிரி கேவலமான வேலையை பார்த்தாண்டா ஆகணும். எனக்கு புரியுது, இருந்தாலும் நம்ம முன்னாடி லீடரை இந்த மாதிரி ஒரு பார்கெனிங் சிப்பாக யூஸ் பண்ணுறது முடிஞ்சு போன விஷயத்தை யோசிச்சுட்டு இருக்காத. இப்போ இருக்கிற குரூப்பை பற்றி பார்ப்போம், நான் குரூப் லீடர் ஆகிட்டா அந்த ஸ்பாட்டை என்கிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த பையன் பேசியிருக்கான் போல இருக்கு. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, நீ வந்து அட நம்ம தலைவன் என்ன தம்பி சர்ப்ரைஸ் எப்படி இருந்துச்சு? அவங்க கூட மற்ற ஆளுங்க எல்லாரும் வந்திருக்காங்க, அதை பற்றி இவன் ஆச்சரியப்படுறான். என்னை வச்சு நீ டீல் போட்டிங்களா நீங்கள்? பேக்கியா அங்கே இருக்கிற எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. என்ன நேற்றுக்கு ரிவெஞ்ச் எடுக்க வந்திருக்கியா நீ? என்ன கேவலமாக சுற்றி வளைச்சி எங்களை அடித்து போட்டு கேவலமாக இல்லை உங்களுக்குலாம் அப்படின்ற மாதிரி நம்ம வாங்க கத்துறான் அந்த இடத்துல. பேகி யூன் ஐயோ இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா நம்மளுடைய டான்டீனை அழிச்சிருவாங்களோ, என்ன பண்ணுறது, ஐயோ நம்ம மார்ஷல் ஆர்டிஸ்ட் வாழ்க்கையே போச்சு அப்படின்னு மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. டேய் முட்டாள்தனமாக பண்ணிட்டு இருக்காதீங்கடா, அவனுங்களா வெறும் 8 பேர் என்னமோ தான் இருப்பானுங்க, நம்ம அவனுங்களோட அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி கத்துறான் அந்த இடத்துல. இந்த மாதிரி விஷயம் என் முன்னாடி சொல்லாமா நீ அப்படி ஹீரோ மாஸ் பண்ணுறான் அந்த இடத்துல. என்னது ஹீரோ வேகமாக வந்து லாஸ்ட் சாப்டரில் பார்த்துருப்பீங்கன்னா நம்ம ஹீரோ என்ன தம்பி நான் இருக்கும்போதே டைலாக்லாம் பேசலாமாப்பா அப்படின்னு கிட்ட வந்திருப்பான். அவன் கையை பிடிச்சிட்டு நல்ல வேலை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் கண்ட்ரோல் பண்ணணும் அவன் பவரை கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லி நினச்சி ஒரே ஒரு அடி தாங்க அடிக்கிறான். வாயில ரத்தம் கேட்குறான் அவன். சூப்பர்மேன் படத்தில் பார்த்த மாதிரி இருக்குது, மார்வலில் பார்த்த மாதிரி பறந்துட்டு இருக்கான் அவன். அங்கே இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியம், என்னடா இது உண்மையிலே ஒரு ஹியூமன் தான் இந்த மாதிரி சண்டை போடுறானா அப்படின்னு சொல்லிட்டு அவன் தலையில் அடித்து தேய்ச்சி விடுறான். இவன் தான் சொன்னான்ல இப்போதைக்கு குரூப் லீடர்ன்ட்டு. இவன் பேர் தான் பயோங் ஹாக். வாயில நுர தள்ளி படுத்திருக்கான் ஆளு. இதனால தான் அவன் சொல்லியிருப்பான் போல இருக்குங்க. போன சாப்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், யூச்சான் கிட்ட டீல் போடும்போது எங்கே உன் குரூப் லீடரை காணோன்னு கேட்டிருப்பான். அவன் கூட சொல்லியிருப்பான், அவனுக்கா கொஞ்சம் கடுமையான சண்டையில் ஆனதுனால அவன் மெடிக்கல் வார்டில் இருக்கான்னு சொன்னான். இதுதான் சொல்லியிருக்கான் போல இருக்கு. ஹீரோ ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்கான், ரொம்ப ஃபோர்ஸாக அடிச்சிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாரும் அந்த இடத்துல ஆச்சரியத்தில் இருக்கும்போது சட்டையை பிடிக்கிறான். எங்கடா அது, எங்க சண்டை போட்டு எங்கிட்ட இருந்து எடுத்தீங்களே எல்லோ டேக், எங்கடா அது, ஓஜோங்களோட ஒரு ஒரு கை விரலையும் உடச்சிங்களே எங்கடா அது அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுருக்கான். அதுவா அது இல்மையவங்க எடுத்துக்கிட்டான் அப்படின்னு சொல்கிற மாதிரி பேசுகிறான். நினச்ச மாதிரியே தான் இருக்கு மாஸ்டர் அப்படின்னு நம்ம வாங்க சொல்கிறான். ஆமாம், அவன்லாம் எவ்வளோ பேராசை பிடிச்சவன், இவங்களுக்கா விட்டு கொடுப்பான் எல்லா பேட்சை போய். கடுப்பாக ஹியோபாங்க இடத்துல மூஞ்சிலே குத்து விடுறான். சரி நிறுத்து அப்படின்னு சொல்லி பேக்கி சொல்கிறான். என்ன உன் பழைய குரூப்ன்றதுனால பாசம் காட்டுறியா அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி ஹியோபாங் பேசுகிறான். ஒரே ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு. பேகி பேசுகிறான் அந்த இடத்துல. என்ன என்னை வச்சு ஏதோ டீல் பண்ணீங்களாமே அப்படின்னா பேகி பேசுகிறான். ஆமாம், அந்த யூச்சான் வந்து உன்னை வந்து வேணும்னு சொன்னான், அதனால உன்னோட குரூப்பை ஒரு பிரச்சனைக்குள்ளாக்கி அதுலேருந்து சண்டை போட்டு எல்லா பேட்ச் எடுத்தோன்னா குரூப்பில் இருக்கிற எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சிருவீங்கன்னு தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லி மொத்த பிளானே சொல்கிறான் அந்த பையன். ஹீரோக்கு அப்போ தான் புரிய வருது, ஓஹோ யூச்சான் நான் இது பண்ணது. நம்ம பேகி கூட சந்தோஷமாக நன்றி சொல்லியிருப்பான் யூச்சானுக்கு, இந்த இடத்துல அதை காப்பாற்றுறதுக்கு நன்றின்னு. ஆனால் அந்த மொத்த ஸ்கெட்சையும் போட்டதே அவன் தான்ன்றது அப்போ தான் அவனுக்கு புரியுது. ச்சே இவனை போய் நம்பிட்டேனே நான், இது எல்லாமே அவனோட பிளான் தானே அப்படின்னு பேகிக்கு அப்போ தான் புரிய வருது. என்ன நான் இப்போ அவன் குரூப்புக்கு வந்துட்டேன்னா உங்களுக்கு எல்லோ டேக் தரேன்னு சொன்னானா, இல்லை நம்ம மன்னிச்சிரு பேகி அப்படின்ற மாதிரி சொல்கிறான் அவன். ச்சே கேவலமானவங்களா அப்படின்ற மாதிரி திரும்பி போயிடுறான். ஹியோபாங்க நீ அடின்னு சொல்லிட்டு ஹியோபாங்க அடிச்சு நவுத்துறான் ஓஜாங்களுக்கு. ஓஜோங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்களோ அதே மாதிரி நான் உங்களுக்கு திருப்பி பண்ணுறேன்னா சொல்லி அடிச்சுக்கிட்டே இருக்கான். ரத்தம் தெரிக்குது அந்த இடத்துல. சரி சரி நிறுத்து, இப்போ என்ன வேணும் அப்படின்னு சொல்லி ஹியோபாங் கடுப்பாகிறான். வாங்க அந்த இடத்துல அமைதியாக பேசுகிறான். உங்களுக்கே தெரியும் வாங்குறோம் புத்திசாலின்னு. டேய் என்னடா இந்த ஒருத்தவனை அடித்தா மட்டும் பத்துமா, அவன் மொத்த குரூப்பையுமே நம்ம அடிக்கலாம், பிளான் பண்ணி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஐடியா சொல்கிறான். எல்லாத்தையும் அவன் டிரான்ஸ்மிஷன் டெக்னிக்கில் பேசுகிறான். ஆமாம் ஸ்டூடெண்ட் 670 தானே நீ, என்ன நம்புறியா என்ன யூச்சான்னு சொல்கிற ஒரு ஒரு வார்த்தையுமே? அம்மா நீங்கள் என்ன சொல்கிறீங்க? என்ன நீ நம்புறியா? நீ சொன்ன மாதிரி அவனுக்கு எல்லோ டேக் கொடுத்துருவான்னு நம்புறியா என்ன? இல்லை ஆனால் அவர் எங்கள் கூட ப்ராமிஸ் பண்ணார் அப்படின்னு அந்த அடி வாங்கின பையன் சொல்கிறான். சரி உன் குரூப்பில் மொத்தம் 20 பேர் இருக்காங்க அப்படின்னா என்ன 2 டேக் தருவானா உங்களுக்கு அப்படின்னு வாங்க கேட்குறான் அந்த இடத்துல. இல்லை அது வந்து அப்படின்னு தயங்குறான் அந்த இடத்துல. என்ன ஒன்னே ஒன்று தான் தருவானா, நம்ம எல்லாம் அந்த ஒரே குரூப்பில் இருக்கோம் தானே சொன்னேன், அங்கே இருக்கிற எல்லாரையுமே சுற்று போட்டு நம்ம அட்டாக் பண்ணோம்னா நமக்கு 2 பேட்ச் கிடைக்கும், நம்ம 2 குரூப்பும் சர்வைவ் ஆகிடுவோம் தானே சொன்னேன் அப்படின்னு அங்கே இருக்க எல்லா பசங்களும் மாற்றி மாற்றி கத்துறாங்க. உங்களெல்லாம் வச்சு அவன் கேம் விளையாடிட்டான்டா, நீங்களே அதுக்குள்ளே சண்டை போட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு நம்ம வாங்க சொல்கிறான். என்ன சொல்கிறீங்க கேம் விளையாடிட்டாங்கன்னா? ஆமாம் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் முன்னாடியே வராது யூச்சானுக்கு தெரியாதா என்ன? நீங்களே உங்களுக்குள்ள சண்டையை மூட்டிப்பீங்க, பிரச்சனை வரும், எல்லாமே அவன் பிளான் தான். என்ன நம்ம என்ன விளையாட்டு பொம்மையா நம்மளெல்லாம் வச்சு விளையாடி இருக்கானா அப்படின்னு சொல்லி எங்க இருக்கிற எல்லாருமே கூட்டத்தில் டென்ஷன் ஆகிறாங்க அவன் மேலே.
சீக்கிரம் வாங்க அந்த இடத்துல. என்னடா கோவத்தில் கத்த மட்டும் தான் செய்வீங்களா என்ன, ரிவெஞ்செல்லாம் எடுக்க வேணாமா என்ன அப்படின்னு வாங்க பேசுகிறான் அந்த இடத்துல. இப்போ ஃப்ளாஷ்பேக் முடியுதுங்க. எல்லாரும் உங்கள் உடன்ஸோட கீழே போடுங்க அப்படின்னு கத்துறான் அந்த இடத்துல. எல்லாரும் திரும்பிட்டாங்க. நம்ம யோம் பக்கம் சரி இல்மயோங்க்கு எதிராக அந்த இடத்துல. ஆமாம் இப்போ நீங்களாம் பண்ணுறீங்களே இதுக்கு என்ன மீனிங்கு அப்படின்னு யோம்பா கேட்குறான். என்ன மீனிங்னா பின்ன எல்லா பேட்சை வச்சு எங்களை முட்டாளாக்கலான்னு பார்க்குறீங்களா? எங்களெல்லாம் பார்த்தா முட்டாள்னு தான் தெரிஞ்சது போல உங்களுக்கு. எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு யாரோ நல்ல இனிப்பான ஆசை வார்த்தை யாரோ காமிச்சிருக்காங்க போல இருக்கு அப்படின்ற மாதிரி யோம்பா நம்ம ஹீரோவை பார்த்து பேசுகிறான் அந்த இடத்துல. என்னது ஆசை வார்த்தையா தம்பி, ஒரு பேட்சை கூட சண்டை போட்டு ஜெயிக்க முடியல இன்ஸ்ட்ரக்டர் கிட்ட இருந்து நீங்களாம் என்னடா ஸ்கில் அப்படின்னு சொல்லி ஹீரோபாங் கலாய்க்கிறான் அந்த இடத்துல. என்னது எனக்கு ஸ்கில் என்னன்னு சொல்றியா, எல்லி மாதிரி ஒளிஞ்சிட்டு இருந்தீங்கடா, ஓடிட்டு இருந்தீங்கடா யோன் இல்லாமல் நீங்களாம் அப்படின்னு கடுப்பாக வரான் இல்மையவங்க அந்த இடத்துல. <laughs> சரி சரி இப்போ நீ தான் வசமாக மாட்டியிருக்க, இப்போ நீ எலியா ஓடுறியா இல்லையான்னு பார்ப்போம் அப்படின்னு வாங்க அந்த இடத்துல சொல்கிறான். ஹியோபாங் டென்ஷன் ஆகிறான். தம்பி வசமாக வந்து மாட்டியிருக்க, உன்னை விடுறதா ஐடியாவே இல்லை இந்த இடத்துல. ச்சே எப்படிடா இந்த இடத்துல வந்து நான் மாட்டினேன் அப்படின்னு இல்மையவங்க யோசிச்சு பார்க்குறான். ஹீரோ வெறி கொண்டு காத்திருக்கான் அவனை வேட்டையாடுறதுக்கு. ஆனால் இந்த இடத்துல நான் மட்டும் என்னோட குரூப் மேட்டெல்லாம் விட்டு தப்பிச்சு போனேன், தேர்டு டெஸ்ட் என்னால் பாஸ் பண்ண முடியாது. ச்சே இப்போ மட்டும் நான் ஃபெயில் ஆன இந்த மிஷனில் என்னால் யூச்சானுக்கு சபார்டினேட்டாக இருக்கவே முடியாது அப்படின்னு யோம்பா யோசிக்கிறான் அந்த இடத்துல. எப்படியாவது நான் தப்பிச்சே ஆகணும். கல்யாண் எனக்கு தெரிஞ்சு நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன். நான் யங் மாஸ்டர் என்ன சொன்னார் தெரியுமா, அவங்க எல்லாரையும் தனது பர்சனலான சபார்டினேட்டாக மாற்றிக்கிறேன்னு சொன்னார்ப்பா, ஏன்ப்பா இதை நம்ப மாட்டீங்க அப்படின்ற மாதிரி கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறான். அப்படின்னா அவர் எங்களுக்கு 2 எல்லோ பேட்ச் கொடுப்பாரா அப்படின்னு அவன் கேட்குறான் அந்த இடத்துல. என்ன சொல்கிற நீ? ஆமாம் இங்கே இருக்க 19 பேரையும் அவர் சபார்டினேட்டாக ஏற்றுக்கிறார் அப்படின்னா 2 பேருக்கு எல்லோ பேட்ச் கொடுக்கணும்ல, இதுக்காக தான் துரோகம் பண்ணீங்களாடா அப்படின்னு யோம் பக்கம் புரியுது அந்த இடத்துல. சரி இவனுங்களை மட்டும் கன்வின்ஸ் பண்ணல இந்த மிஷின் கண்டிப்பாக ஃபெயிலியரில் தான் முடியும். ஆஹா என்னால் என்னோட தலைவரை கன்வின்ஸ் பண்ணாமல் ப்ராமிஸ் பண்ண முடியாதே யோம்பா அதை நினைக்கிறான். பேசாமல் நம்ம ஏன் எப்படி பண்ணக்கூடாது, நான் பேசாமல் பர்சனலாக யங் மாஸ்டர் யூச்சான் கிட்ட பேசுகிறேனே, உங்களுக்காக பரிந்துரை பண்ணுறேனேன்ற மாதிரி பேசுகிறான். என்னது எங்களுக்காக பரிந்துரை பண்ணுறே நீ? ஆமாம் பரிந்துரை பண்ணுறேன்னு தான் சொன்னேன், அது போய் கிடையாது. ஆனால் அது ஒத்துக்கிறதும் ஒத்துக்காததும் யங் மாஸ்டர் கையில் தானே இருக்குது அப்படின்னு யோம்பா அந்த தான் நினைக்கிறான். ஆமாம் உன் ப்ரப்போசல் நல்லா தான் இருக்குது தம்பி, ஆனால் உன்னால் இதை தாங்க முடியுமா அப்படின்னு கேட்குறான் அவன். எதை தாங்க முடியுமா? அவன் சொன்னது என்ன அப்படின்னு சொல்லி ஹீரோ பின்னாடி அட்டாக் பண்ண வரான் அந்த இடத்துல. ச்சே இது எதிர்பார்க்கவே இல்லை என்னன்னு அவன் கீழே குனிஞ்சு டாச் பண்ணிட்டான் ஹீரோட அட்டாக்கை. டேய் என்ன ஈஸியாக அட்டாக் பண்ண நினைக்கிறியா அப்படின்னு இல்மை அவங்க வந்து ஃபுல்லாக அவனோட கீ யூஸ் பண்ணுறான் அந்த உடன் ஸ்வாட்ல. ஹீரோ அட்டாக் பண்ணுறான். ஹீரோ அதை பிடிச்சி நசுக்கி தெருக்கி விட்டான் அந்த இடத்துல. ஹீரோ முறைக்கிறான். அவன் யோசிக்க பார்க்குறான், வாய்ப்பே இல்லை, என்னோட 7 ஸ்டார் கீ யூஸ் பண்ணி இந்த ஸ்வாட்ல அதையும் மீறி அதை உடச்சிட்டான். யாரோ ஒருத்தர் சைடில் 8 கிக்கு விடுறாங்க அந்த இடத்துல. பறந்து போய் செவரில் முட்டுறான் அந்த இடத்துல. பிரிஞ்சு பார்க்குறான், எவன்டா நடிச்சது தம்பி, நான் தான் ஆப்பனன்ட்டு. இப்போ நம்ம பேகியும் சண்டை போடுறதுக்காக வந்துட்டான். ஹீரோட மொத்த குரூப்புமே உடச்சிருச்சு. நம்ம இல்மையையும் இயம்பாவையும் இவங்க ரெண்டு பேரையும் ஹீரோ எப்படி கதற விட போறான்றதுலையும் நம்ம அடுத்த சாப்டர்ல பார்ப்போம். வீடியோ வெயிட் பண்ணி பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ லைக் பண்ணி, வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.